எங்கேயாச்சும் ஷாஃபியும் ஹனஃபியும் அடிச்சுக்கிட்டு பார்த்துக்கிறீங்களா? எங்கேயாச்சும் ஷாஃபியாக்கள் ஹனஃபியாக்கள் ரெண்டு பெருநா தொழுகை பார்த்துருக்கிறீங்களா? எங்கேயாவது ஷாஃபியாக்களும் ஹனஃபியாக்களும் இரண்டு பிறையை பார்த்து கண்டிருக்கிறீர்களா? யாரெல்லாம் இன்று மதுகபுகள் இல்லை என்று சொல்லுகிறார்களோ, நாலு மதுகபுக்கு தாங்க நம்ம வச்சிருக்கிறோம், அவங்க எழுபத்தி ரெண்டு மதுகபுகள் கூட்டு பிரிஞ்சிட்டாங்கங்க. மதுகபுகள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுக்குள்ளே அடித்து கொண்டு பிரிவினை ஏற்பட்டு பல கூறுகளாக பிரிந்து கிடக்கிறார்களே. சமூகத்தை பிளவுபடுத்தியது நீங்களா இமாம்களா? உங்களுடைய இயக்கங்களா இமாம்களுடைய மதுகபுகளா? அங்க ஒரே நாள்லயே ஒருத்த ஒரு குடும்பத்தில் பெருநா கொண்டாட மாட்டேங்கிறாங்களே. வாப்பா ஒரு நாள் பெருநா கொண்டாடுறாரு, மகன் ஒரு நாள் பெருநா கொண்டாடுறாரு, கணவனுக்கு ஒரு நாள் பெருநா, மனைவிக்கு ஒரு நாள் பெருநா. இந்த பிளவை உண்டு பண்ணியது யார்? நீங்களா இமாம்களா?